வணக்கம் அன்பு மக்களே. கோவை மாவட்டம் சரவணம்பட்டி, இதன் மிக மிக அருகிலேயே நவீன எல்லா அம்சங்களும் நிறைந்த வெரி காஸ்ட்லி லக்ஸுரி வில்லா 1 கோடியே 65 லட்சம் முதல் 2.5 கோடி வரை ஆடம்பர வில்லா பார்க்க வாருங்கள். நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்பவர்களாக இருப்பவர்களும், வெளியூரில் ஐடிஐ வேலையில் இருப்பவர்களும், உங்கள் பெற்றோர்கள், குழந்தைகள் சேஃப்டியாக மகிழ்ச்சியாக வாழ மிக சிறந்த இடம். பார்க்க வாருங்கள். இதன் அருகிலேயே 25 கல்லூரிகள், பல பள்ளிகள் உள்ளதால் மகிழ்ச்சியான உங்கள் வாழ்க்கை அமைய உடனே புக் செய்யுங்கள். வாருங்கள், பாருங்கள், உங்களுக்கு ஏற்ற மகிழ்ச்சியை கொண்டாடுங்கள். வணக்கம்.